Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜய் பனையூர் விட்டு வரவே மாட்டாரியா? அப்படி வெளியே வந்தா கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போறாரு, அவர் மக்கள் கீர்த்தி பொங்கலுக்கு போயிருக்காரு.
இல்ல பொங்கலுக்கு போறாரு.
பனையூரை தாண்டி விக்கிரவாண்டியில மக்கள் பிரச்சனைனா வரல, விழுப்புரத்துல வரல, திருவண்ணாமலை மலைச்சரிவுக்கு வரல, எந்த பிரச்சனைக்கும் மக்களை அவர் சந்திக்க மாட்டேங்கிறாரு. ஆளுநரை மட்டும்தான் அவர் சந்திக்கிறாரு. சந்திச்சா ஆளுநரை சந்திக்கிறாரு, மற்றபடி மக்கள் பிரச்சனை வர மாட்டேங்கிறாரு. ஒரு பொங்கல் பண்டிகை இது மாதிரினா கூட மக்களை வர மாட்டேங்கிறாரு. வீட்டுக்குள்ளேயே ஒரு ரூம் வச்சுக்கிட்டு எல்லா தலைவர்களுடைய பிறந்த நாள் நினைவு நாளுக்கு ஒரு பெரிய மாலை போட்டுறாரு. அது யாரா இருந்தாலும் செஞ்சிடறாரு. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு பால்கனி பாலிடிக்ஸோட மோசமா இருக்கே பனையூர் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம் வந்தது. ஏன்னா களத்துக்கு வந்து பெரிய தலைவர் ஆனதுக்கு அப்புறம் தான் மக்களை சந்திக்கிறதுல இருந்து விலகுவாங்க. இவர் வரும்போதே மக்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு, மக்களோட மக்கள் நிற்க மாட்டேங்கிறாரு, இது எப்படி சரியா இருக்கும்னு பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பாரு, அவர் பரந்தூர் வந்து மக்களோட மக்களா நிற்பேன், சட்ட ரீதியா எதிர்கொள்வேன், எதுவா இருந்தாலும் உங்க பக்கம் நிற்பேன் அப்படின்னு வழக்கமா அவர் பேசுற அதே ஸ்டைல்ல அந்த ஹை பீச்சில் அந்த மாதிரிலாம் பேசிட்டு போயிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பரந்தூரில் நடக்கக்கூடிய இந்த போராட்டம் வந்து இன்னைக்கு 910 நாள், 1000 நாளை நெருங்க போது.
1000 நாள் நெருங்குது.
இந்த போராட்ட களத்தில் திமுக, விசிக, மற்ற எல்லா கட்சிகளும், அதிமுகவை தவிர எல்லா கட்சிகளும் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. திமுக நிர்வாகிகளும் அதுக்காக போராடுறாங்க. இப்போ பரந்தூர்
அது காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அந்த அந்த பகுதியை சேர்ந்த திமுக காரங்களும் இது குறித்து
அந்த பகுதியை சேர்ந்த திமுக நிர்வாகம் போறா, திமுகவாக இருக்கட்டும், விசிகாவாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், வேல்முருகனுடைய தமிழக வாழ்வுரிமை கழகம் மாதிரி எல்லா கட்சிகளும் தொடர்ந்து 910 நாளாக போராடிட்டு இருக்காங்க. இப்போ இந்த விமான நிலைய விரிவாக்கத்திற்கு பரந்தூர்ல வைக்காதீங்க, பன்னூர் பரந்தூர் ரெண்டு இடத்த தேர்ந்தெடுத்தாங்க. பரந்தூர்ல முதல் கட்டமாக எந்த பெர்மிஷனும் மத்திய அரசும் மாநில அரசும் கொடுக்கல. எப்படி இந்த இடத்துல வரலாமாங்கிற ஒரு ப்ராஜெக்ட் மட்டும் இருக்கு. அதை எதிர்த்து அந்த மக்கள் போராடிட்டு இருக்காங்க. 2 முறை அமைச்சர்கள் கூட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. திமுக அந்த லோக்கல் நிர்வாகிகளும் இதை எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. இப்ப முதலில் மக்களுடைய
திமுக கூட்டணி கட்சிகளும் இதுக்கு எதிர்த்து வேலுமுருகன், சிபிஎம், சிபிஐ கூட
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் எதிர்க்கு. கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், முஸ்லீம் அமைப்புகளாக இருக்கட்டும், வேல்முருகனாக இருக்கட்டும், எல்லா கட்சிகளும் அதிமுகவை தவிர அதிமுக இதுவரை இதை பத்தி எதுவுமே பேசல.
வேல்முருகன், காங்கிரசுமே எதிர்ப்பு தெரிவிக்க தானே செய்யறாங்க.
காங்கிரஸ்ல கூடுதல் தகவல் என்னன்னா, அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகை. இந்த பரந்தூர் தொகுதியை உள்ளடக்கியதான் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் தான் செல்வ பெருந்தகை. அவரும் தொடர்ந்து போராட்ட களத்தில் இருக்கிறார். இப்ப அந்த ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியினுடைய தொகுதிக்குள்ளதான் அந்த பரந்தூரும் வருது. ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை. இப்ப எல்லா கூட்டணி கட்சிகளும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மக்களினுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கணும்.
காலங்காலமாக அந்த பகுதியில் இருக்கிறாங்க, விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால அவங்களுடைய கோரிக்கைகளை நம்ம வந்து பரிசீலனை பண்ணணும் அப்படிங்கிறது தான் எல்லா கட்சிகளுடைய கோரிக்கை. இதுவரை அதிமுக வந்து இதுக்கு எதிர்ப்போ ஆதரவோ அந்த களத்தில் போய் அந்த ஆதரவோ கொடுக்கல. அவங்க வந்து தனியாகவே நிற்கிறாங்க. ஏன்னா முன்னாடி அதிமுகவும் இந்த ப்ரொபோசல் அவங்களும் கொண்டு வந்தாங்க. இந்த கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாநிலத்திலையும் பண்றாங்க. அது மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக உதவும் அப்படிங்கிறாங்க. அது உண்மையிலேயே மாநிலத்தினுடைய வளர்ச்சி தான். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறையா இன்டர்நேஷனல் கம்பெனிஸ் வெளிநாட்டு முதலீடுகளை தமிழக அரசு கொண்டு வந்துட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப ஏர்போர்ட்டுடைய விரிவாக்கம்ங்கிறது ஒரு முக்கியம், அது வளர்ச்சி, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நீங்கள் பரந்தூரில் தான் பண்ணணுமா, அதை தாண்டி வேற ஒரு கிராமங்களில் பண்ணுங்கன்னு இந்த ஒரு தரப்புல சொல்றாங்க. இப்போ பரந்தூர்லேயே போராட்டம் இரண்டு குரூப்பாக இருக்கு. ஒரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, அரசு கொடுக்கக்கூடிய அந்த இழப்பீடுகளை வாங்கிட்டு நாங்கள் வந்து இடங்களை கொடுத்துடுறோம்னு ஒரு தரப்பு சொல்றாங்க. ஒரு தரப்பு வந்து நாங்கள் அதை எதிர்த்து போராடிட்டு இருக்காங்க. இதுல ரெண்டுல என்ன சிக்கல் அப்படின்னா, சிலருக்கு வந்து எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சிலருக்கு, எல்லாரையும் சொல்ல, ஒரு சிலருக்கு வந்து சரியான டாக்குமெண்ட் இல்லை, புறம்போக்கு இடங்களை வளைத்து போட்டு உட்காந்து வீடு வாசல்லாம் கட்டியிருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் இது பாதிப்பு வரும். இப்போ அரசு இழப்பீடு கொடுக்கணும்னா இப்போ உங்களுடைய இடமா இருந்தால் டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு இழப்பீடு கொடுக்கும். இந்த மாதிரியான இடங்களை வளைச்சு போட்டு அவங்க கட்டியிருந்தாங்கன்னா அதை வந்து ஒன்றுமே வந்து எந்த பெனிஃபிட்ஸ் வராது.
சரி,
அந்த மாதிரி யாரும் எல்லாரையும் சொல்ல நான், அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் அந்த வேலையில் பண்ணியிருக்காங்க. அவர்களும் இந்த விஷயத்தை போராட்டத்தில் கையில் எடுத்து பண்றாங்கன்றாங்க. இது எப்படியோ காலங்காலமாக வசித்து வந்தவர்கள் அந்த இடத்த காலி பண்றதுங்கிறது வந்து அது ஒரு மனிதாபிமானம் இல்லாத ஒரு செயல். அவர்கள் அவருடைய உரிமைகளை அவருடைய உணர்வுகளை மதிக்கணுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இது 910 நாளாக போயிட்டு இருக்கு. இது மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு ஸ்கீம். மத்திய அரசு ஒரு ஸ்கீமை கொண்டு வந்து அந்த மாவட்ட கலெக்டருக்கு ஆர்டர் போட்டாங்கன்னா அந்த இடத்தை கையகப்படுத்தி கொடுக்க வேண்டிய வேலை வந்து மாநில அரசுக்கு உண்டு, அந்த பகுதியினுடைய கலெக்டருக்கும் உண்டு. ஆனால் இதே இன்னைக்கு வந்து தொடர்ந்து பிரச்சனைகள் போயிட்டு இருக்கப்ப இன்னைக்கு நடிகர் விஜய் வந்து இன்னைக்கு களத்துக்கு போயிருக்காரு. என்னுடைய கள அரசியலை நான் இங்கிருந்து தொடர்ந்துகிறேன் அப்படின்னு நேற்று இன்னைக்கு கடுமையாக பேசியிருக்காரு. ஒன்றிய அரசுகளையும் மாநில அரசையும் கடுமையாக சாடி பேசியிருக்கிறாரு. இந்த முறை பேலன்ஸ் பண்ணி பேசியிருக்கிறார். அதான் அதில் ரொம்ப பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கு. எப்பயுமே வந்து ஒன்றிய அரசை வந்து பேசவே மாட்டார், சைலண்டா விட்டுட்டு மாநில அரசை மட்டும் பேசுவார். இந்த முறை ஒன்றிய அரசு மாநில அரசையும் வந்து
ஆமா, சொல்லும் போதே ஒன்றிய அரசை பார்த்து கேட்கிறேன், மாநில அரசை பார்த்து கேட்கிறேன்.
அப்படியே சினிமா டைலாக் மாதிரியே இருக்கும். நான் உங்க வீட்டு பிள்ளை, இந்த மண்ணை தொட்டு கும்பிட்றேன்னு சினிமா டைலாக்லாம் பேசிட்டு நான் உங்களோட நிற்பேன் அப்படின்றார். இவர் இன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் அங்கே போயிருக்காரு. அந்த களத்திலே பல கட்சிகள் இருக்காங்க. 910 நாளா கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க, திமுகவும் இருக்கு, மதிமுக இருக்கு, எல்லா கட்சி.
அதிமுக இல்லையா? அதிமுக இல்லையா?
அதிமுக மட்டும் இதில் நடுநிலை வைக்கிறாங்க. போராட்ட களத்துக்கும் போல ஆதரவும் இல்லை, எதிர்ப்பும் இல்லை.
ஏன் அவங்களுக்கு லட்டு மாதிரியான அரசியலாச்சே, ஆளும் மாநில அரசை கண்டி.
ஏன்னா அந்த ஸ்கீமை கொண்டு வந்தது அதிமுக தான்.
அந்த ஸ்கீமை கொண்டு வந்ததே அதிமுக தான். அப்படிங்கும்போது அதிமுக இதுல எந்த நிலைப்பாடு எடுக்கணும்னு தெரியாம குழம்பி போயிருக்கிறாங்க. அதிமுக நிலைப்பாடு அப்படி 910 நாளைக்கு மேலாக வந்து எல்லா கட்சிகளும் களத்தில் இருக்கிறாங்க, அந்த மக்களோட போய் டெய்லி இருக்கிறாங்க.
ஒன்றிய செயலாளரோ மாவட்ட செயலாளரோ பகுதி நேர ஊழியோ பிரசிடென்ட்டோ கட்சியில உறுப்பினர் அட்டை உள்ளவனோ எவனோ ஒருத்தன் கட்சிக்காரங்க இவ்வளவு நாள் இருக்கிறான்.
ஏதாவது ஒரு ஆளு விசிகாவை சேர்ந்தவர்கள், கம்யூனிஸ்டை சேர்ந்தவர்கள், மனிதநேய மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் டெய்லி ஒருத்தவங்க போய் இந்த போராட்ட களத்துல மக்களை பார்த்து ஆதரவு கொடுத்து பேசி அவங்களை என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அந்த செய்திகள்லாம் இதுலையும் வரவே இல்லை. கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு, வீட்டை விட்டு வெளியில வராமல் இருந்த விஜய் தொடர்ந்து அவர் மேல் விமர்சனங்கள் வந்த பிறகு சமீபத்தில் அந்த கட்சியில சர்வே எடுக்கப்பட்ட சர்வே வந்து 6% 5% தான் ஓட்டு இருக்குன்னு சொன்ன பிறகு கட்சியில ஆலோசகராக போட்டிருக்கக்கூடிய ஜானுக்கும் அவருக்கும் நடந்த அந்த ஆடியோ எல்லாம் வர்றப்ப, புஸ்ஸி ஆனந்துக்கும் அவருக்கும் ஆடியோலாம் வந்த பிறகு கட்சி நிர்வாகிகள் சோர்ந்து போயிட்டாங்க.
புஸ்ஸி ஆனந்த் பத்தி
இன்னைக்கு வரைக்கும் கட்சி நிர்வாகிகளை போட முடியல. போன வாரம் நடந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் கூட அவரால் போக முடியல. பனையூர் தான் நடந்துச்சு, வெளியில இல்ல. பனையூரில் பக்கத்து தெருவில் நடந்த கட்சி மாவட்ட செயலாளர் கூட கொடுத்துட்டு போக முடியல. தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டுகள் வந்த பிறகு வேற வழி இல்லை, நம்ம களத்துக்கு நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டு இன்னைக்கு போயிருக்கிறார். அது நேற்று நைட் இருந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு பிறகு இன்னைக்கு போயிருக்கிறார். முதலில் போலீஸ் தரப்பில் இவர்கள் கேட்டு அனுமதி வாங்கிய இடம் அந்த பரந்தூரில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் திடல்ல இவர்கள் பெர்மிஷன் கேட்டதே வந்து பரந்தூர்ல இருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய வீனஸ் திருமண மண்டபம்.
அம்பேத்கர் திடலா?
வி வருதா?
ஓ, விக்டரி விக்டரி விஜய் விஜய்சாலி
அதுதான் எல்லாம் விக்கிரவாண்டி, விக்கிரவாண்டி விஜய் வெற்றி கழகம் வீனஸ் திருமண மண்டபம் எல்லாம் தேடி இருக்காங்க போல.
நியூமராலஜி தான் ஃபுல்லா.
வீல ஏதாவது மண்டபம் இருக்கான்னு, வீல ஏதாவது மண்டபம் இருக்கான்னு தேடி வீனஸ்னு ஒரு திருமண மண்டபத்தை கண்டுபிடிச்சு அங்க வந்து பெர்மிஷன் கொடுத்துருச்சு போலீஸ். இங்க நிறைய வந்து சோசியல் மீடியாவிலையும் டிவிலையும் போலீஸ் நெருக்கடி, போலீஸ் இது பண்றாங்கன்னு சொல்றாங்க. போலீஸ் தரப்பில் ஒரே ஒரு முறை அந்த கட்சியினுடைய பொருளாளர் இருக்கக்கூடிய வெங்கட்ராமன் போய் பெர்மிஷன் கேட்கிறார். போலீஸ் தரப்புல இருந்து பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க, மண்டபத்தில் நடத்திங்கன்னு. மண்டபத்தில் சேர் இதெல்லாம் போட்டு இப்போ உள்ள பிளான் என்னன்னா, மண்டபத்திற்குள் வந்து எல்லாரையும் உட்கார வச்சு இவர் மேடையில பேசுற மாதிரி தான் முதல்ல பிளான். அந்த உண்டான சேர் டேபிள்லாம் போட்டு எல்லா ஏற்பாடும் நடந்துச்சு. அது சோசியல் மீடியாவிலையும் வெளியே வந்த பிறகு என்னையா பாதிக்கப்பட்டவங்களை 7 கிலோமீட்டர்ல 10-30 வண்டியில கொண்டு வந்து உட்கார வச்சு அவங்கள்ட்ட நீ குறை கேட்கறது என்ன அரசியல்னு ஒரு விமர்சனம் ஆன பிறகு நேற்று நைட்டோட நைட்டா திருப்பி போய் எங்களை வந்து நீங்க அந்த அம்பேத்கர் திடலுக்குள்ள அனுமதிங்க அப்படின்னு திருப்பி ரீபெர்மிஷன் கேட்கறாங்க. நாங்கள் ஆல்ரெடி இங்கே செக்யூரிட்டி வந்து போட்டாச்சு, சரி அந்த மற்ற வேலைகள்லாம் நாங்கள் பண்ணிட்டோம், நீங்கள் திருப்பி திடீர்னு மாற்ற சொன்னா எப்படி மாத்துறது, அஸ்யூஷுவல் உங்கள் ஷெட்யூல் பிரகாரம் நிகழ்ச்சி நடத்துங்கன்னு நேற்று நைட்டு வரைக்கும் நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு காலையில ஒரு கேரவேன்ல, கொடி கட்டிய கேரவேன்ல சென்னையிலேருந்து பனையூர்லேருந்து கிளம்பி கேரவன் தான், கேரவனில் கொடி கட்டிய கேரவனில் போய் மேலே ஏறி நின்று என்னுடைய கலா அரசியல் நான் இங்கிருந்து இது பண்ணுறேன், நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் கிடையாது, மத்திய மாநில அரசுகள் இவங்களுடைய உரிமைகளை பேசணும்.
கேரவன் தான்.
இதைத்தான் பல கட்சிகள் 910 நாளாக பேசிட்டு இருக்கு.
இது
ஆனா இவர் பேசுறதுக்கு ஊடகங்கள் அதிக முக்கியத்துவம் தராங்க.
ஏன்னா ஒரு நடிகராக இருக்கிறப்ப நீங்க கூட, அதாவது குள்ளமணி கட்சி ஆரம்பிச்சா கூட இன்னைக்கு கூட்டம் வரத்தான் செய்யும், லைவ் போட தான் செய்வாங்க.
ஒரு கவர்ச்சி இருக்கும்ல,
நடிகருடைய வெளிச்சம்ங்கிறது ஒரு பெரிய வெளிச்சம் தான். அப்படிங்கும்போது இன்னைக்கு விஜய் வந்து போறாரு, புதுசாக கட்சி ஆரம்பிச்சாரு, போறப்ப எல்லா சேனலும் பண்றாங்க. சில சேனல்ஸ் பெய்டு சேனல், அதில் ஓப்பனாக சொல்லலாம். இப்போ பல கட்சிகளுக்கு பெய்டு தான் நம்ம லைவ் அடிக்கிறாங்கன்னா இப்போ உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் என்ன பண்றாங்கன்னு. பெய்டு ப்ரொமோஷன் தான். அப்போ இந்த பெய்டு ப்ரொமோஷன் கொடுத்து எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து காலையிலேருந்து பரபரப்பாக எல்லா சேனலும் டிபேட்லாம் போட்டு இன்னைக்கு காலையில் போய் பேசியிருக்காரு. இன்னைக்கு புதுசாக பேசியிருக்காருன்னா அவர் ஒன்றும் பேசல. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தான் பேசுது, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தான் பேசுறாங்க. இவர் போய் புதுசாக எதுவும் பேசிடல. இப்போ அதெல்லாம் நீங்க பேசுறதை பார்த்தா சினிமா படத்துல பேசுற டைலாக் மாதிரி ஏற்ற இறக்கத்தோட கோபத்தோட எந்த இடத்துல கேப் விட்டா வந்து பஞ்ச் வரும், எந்த இடத்துல கேப் விட்டா கை தட்டுவா, அது எரிக்கணுங்கிற அந்த மாடுலேஷனோட கேரவன்ல மேலே ஏறி நின்று கையில வெளியே வச்சிருந்த பேப்பரை வச்சு இந்த நான் வளர்ச்சிக்கு எதிரான இல்லை, ஒன்றிய அரசை கேட்கிறோமா இல்லையா, மாநில அரசை கேட்கிறோமா இல்லையா அப்படின்னு அந்த மாதிரியான மாடுலேஷன்லாம் பேசி கீசி இன்னைக்கு கிளம்பியிருக்கிறாரு.
எந்த இடத்துல சவுண்ட் அதிகரிக்கணும்
ஒரு சம்பிரதாயமான ஒரு போராட்டத்தை இன்னைக்கு கையில் எடுத்திருக்கிறார். அதுக்கு இந்த ஊடகங்கள் இவ்வளவு முன்னிலை கொடுப்பதற்கு அவர்களை சொல்லி கொடுத்தா கிடையாது. கண்டென்ட் வேற இல்லை. ரெண்டாவது நடிகர் ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கும்போது அவருக்கு பின்னாடி ஒரு அந்த ரசிகர்கள் கூட்டம் இருக்கு, அதெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு அரங்கேறி இருக்கு.
அப்படித்தான் அதை பாக்குறீங்க.
வேற என்ன பெருசா என்ன இது வரைக்கும் எல்லா கட்சிகளும் பேசுறது தானே.
இல்ல, குளோபல் வார்மிங், புவி வெப்பமயமாதல் இதெல்லாம் நம்ம விட்டுற முடியாது அப்படிங்கிறாரு.
இதுக்காகவே ஒரு அமைப்பு இருக்கு, பூவலை நண்பன் அமைப்பு இருக்கு. அதனுடைய நிர்வாகியா இருக்க வெற்றி செல்வன் இந்த சம்பவத்துல போராடி சிறை கூட போயிட்டு வந்தார். அவங்க தொடர்ந்து இதை பத்தி நிறைய புத்தகங்கள் எழுதிட்டு இருக்காங்க, விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. எந்த அரசாங்கம் வந்தாலும் அதுக்காக போராடிட்டு இருக்காங்க. இப்பதான் அதெல்லாம் பத்தி இவர் விஜய் பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கெல்லாம் நிறைய ஆல்ரெடி ஆட்கள் இருக்கிறாங்க. நீங்க என்ன செய்ய போறீங்க? இப்ப நீங்க பரந்தூர் வந்ததுனால் என்ன மாற்றம் ஏற்படுற போது என்ன செஞ்சிருவீங்க? இந்த திட்டத்தை கொண்டு வந்தது யாரு? இந்தியாவிலே ஏர்போர்ட்டே ஏர்லைன்ஸே கிடையாது, ஆனா ஏர்போர்ட் இருக்கு. அந்த ஏர்போர்ட்டும் யாருக்கு இருக்கு? தனியாருக்கு தான் கொடுக்க போறீங்க. இது கொண்டு வர்றது யாரு? மத்திய அரசு. நீங்க நேராக போங்க, பெர்மிஷன் வாங்குங்க, மத்திய விமான போக்குவரத்து அமைச்சர் போய் பார்த்து மனு கொடுங்க, இல்லை டெல்லியில ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்துங்க. நீங்க மாநில அரசு குற்றம் சொல்றீங்க, மாநில அரசு செய்ய போராடுறாங்க, செய்யல. நீங்க மத்திய அரசையும் நேர்கொள்ளுங்க. அவங்க கேன்சல் பண்ணா முடிஞ்சு போச்சே இந்த ஸ்கீம், இந்த ப்ராஜெக்ட் நாங்கள் கேன்சல் பண்ணோம்னு சொல்ல சொல்ல வை பார்ப்போம். டெல்லியில போய்
இல்ல, அவர் இந்த இடத்துல பர்டிகுலரா பண்ணணும், விவசாய நிலத்துல பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா அவங்க பண்றாங்கன்னா ஏதோ ஒரு அவங்களுக்கு ஆதாயம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுறாரு.
ஆதாயத்தை ஆதாயத்தோட வெளியே போட சொல்லுங்க. என்ன ஆதாயம்? இவ்வளவு ஆதாயம் இருக்கு சொன்னார்கள் செய்தார்கள்னு நம்ம இந்த யூடியூப்ல உட்காந்து உருட்டுற மாதிரி ஒரு கட்சி தலைவர் மேடையில் பேசியிருக்க. ஆதாயம் என்ன ஆதாயம்னு சொல்லு. உனக்கு இவ்வளவு தெரிஞ்சே உனக்கு ஆதாயம் என்னன்னு தெரியாதா? அதையே சொல்றதுக்கு உனக்கு பயப்படுற.
ஆதாயம் இருக்கு அப்படி இப்படி அப்படின்ற மாதிரி பேசுறப்ப வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருகிற போது இந்த மாதிரி நிலங்களை கையகப்படுத்துறதா இருக்கு. இதுலயே என்னன்னா ரெண்டு குரூப்பா இருக்காங்க. பரந்தூர்லயே ஒரு குரூப் இதை ஏத்துக்கிறாங்க, ஒரு குரூப் எதுக்குறாங்க. உண்மை நடக்கிறது அதுதான். அதுல ஒரு குறிப்பிட்ட குரூப் என்னன்னா அவங்க சில டாக்குமெண்ட் இல்லாம சில இடங்களை கையில வச்சிருக்கிறாங்க. பொதுவாகவே அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பல இடங்களுக்கு டாக்குமெண்ட் கிடையாது. பரந்தூர் மட்டும் கிடையாது. அதாவது நம்ம இந்த மண்ணிவாக்கம், முடிச்சூர் அந்த பக்கம் படப்ப இடப்ப சைடில் போனீங்கன்னா நிறைய புறம்போக்கு இடங்களை ஆக்குபை பண்ணி அப்பப்போ அரசாங்கம் அதை கையகப்படுத்தும். இது நடக்கும். அந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ்க்கு உள்ள வர்றப்ப அவர்களுக்கு இழப்பீடு கொடுக்க முடியாது. எந்த டாக்குமெண்ட்ல கொடுப்பீங்க? அந்த பிரச்சனையும் அங்க இருக்கு. இப்ப புதுசா போய் வந்து இவர் ஒன்றும் பேசிட போறதுக்கு பேசினது கிடையாது. இதுதான் வந்து கூட்டணி கட்சிகள் பேசிட்டு இருக்கு. அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பேசுறாரு, சட்டமன்றத்துல பேசுறாரு, 2 முறை மாநில அமைச்சர்கள் பேசியிருக்கிறாங்க. இப்ப நான் உங்களோட நிற்பேன், சரி நின்று என்ன தீர்வு? கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் போராடிக்கிட்டு இருக்கு. கூட்டணியில் இருக்க கட்சிகள் இதை சம்பந்தமா வந்து ஆர்ப்பாட்டத்தில் இருக்கு, பதவியில இருக்கிறாங்க, ஒன்றும் பண்ண முடியல. நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒரு சம்பிரதாயமான வேற வழியே இல்லாம களத்துக்கே போகல அப்படின்னு சொன்னதுனால் இன்னைக்கு போய் நிக்கிறார். அடுத்த கட்டத்தில் இந்த சட்ட ரீதியாக நாங்க இதை வந்து நடவடிக்கை எடுத்துட்டு போவோம். போங்க, தாராளம் போங்க, அது அறிவுபூர்வமான விஷயம். சட்ட ரீதியாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்க போடுங்க, இவ்வளவு மக்கள் போராடுறாங்க, இந்த இடத்த கொடுக்கக்கூடாதுன்னு இது பண்ணுங்க. மத்திய அமைச்சரை போய் பார்த்து நீங்க வந்து அதை ப்ரெஷர் கொடுங்க, மக்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க, அத்தனை மக்களே ஒரு ரெண்டு ட்ரெயினை புக் பண்ணி டெல்லியில கூட்டு போய் மத்திய அமைச்சரை பெர்மிஷன் வாங்கி, உங்களுக்கு தான் லிங்க் இருக்கே, உங்களுக்கு தான் லிங்க் இருக்கே. மத்திய விமான போக்குவரத்துறை அமைச்சர் ஆதித்யநாத் சிந்தியான்னு நினைக்கிறேன், ஜோதி ஆதித்யநாத் சிந்தியான்னு நினைக்கிறேன், அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கி இந்த போராட்ட குழுவெல்லாம் கூட்டு போய் அவங்க சந்திச்சு இதை இந்த ப்ராஜெக்டை முதல்ல கேன்சல் பண்ணுங்கன்னு அழுத்தம் கொடுங்க, சட்ட ரீதியாக வழக்கு போடுங்க, அடுத்தடுத்த செய்யலாம்னு பார்ப்போம்.
இப்ப இந்த ஸ்கிரிப்ட் வந்து இவருக்கு யாரு எழுதி தந்துடும்? ஏன்னா ப்ரெஸ்ஸை சந்திக்க மாட்டேங்கிறார். ப்ரெஸ்ஸை சந்திச்சாதான் இவர்கிட்ட என்ன பதில் இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். எனக்கு தெரிஞ்சு மோடியாக இருக்கட்டும், இவராக இருக்கட்டும், மனதின் குரல்னு அவங்களா தான் பேசிக்கிறாங்க. அவங்களா பேசி அவங்களா குறை சொல்லி அவங்களா பெருமையா பேசிக்கிற மாதிரியான தன்மை இருக்கு. இது கடுமையான விமர்சனமா இருக்கு உலக அளவில். ஏன்னா செய்தியாளர்களை சந்திப்பதுங்கிறது ஒரு ஆட்சியாளனுடைய ரொம்ப முதன்மையான கடமை. ஃபாரின் போனப்பே அவர் ஓ my God அப்படின்ட்டு மோடி போனது பெரிய விமர்சனமாச்சு. இப்போ ஒரு ப்ரெஸ்ஸை பார்க்க இப்போ வேற ஒன்றும் இல்லை, பிடிச்சி கிளி கிளின்னு இந்த மாநில அரசையும் மத்திய அரசையும் கிளி கிளின்னு ப்ரெஸ்ஸில் அவர் பேச வேண்டியதானே கேள்வி கேட்டு இப்படி வச்சுட்டு இப்படி பேசுறவர் ப்ரெஸ்ஸை சந்திச்சு பேசுறதுல என்ன பிரச்சனை?
இதே கேள்வியா பத்திரிகையாளர் வந்து பத்திரிகையாளர்கள் மக்களினுடைய மனசாட்சியாக தான் கேள்வி கேட்பாங்க.
ஏன்னா கவர்னரை பார்த்தாரு, இந்த பொண்ணுக்கு நீதி கிடைச்சே ஆகணும். அதை ப்ரெஸ்ஸை பார்த்து சொன்னா என்ன? நான் ஆளுநரை பார்த்தேன் சார்.
இல்லை இன்னைக்கே பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? இன்னைக்கு இவர் இவ்வளவு குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க. இப்ப நான் கேட்ட இதே கேள்வி அங்க ஒரு பத்திரிகையாளர் கேட்பார்ல, அவர்கிட்ட என்ன பதில்? ஏங்க நீங்க சொல்றது தாங்க 910 நாளா எல்லா கட்சியும் சொல்லிக்கிட்டு இருக்கு, அதனால எந்த தீர்வு வரல, நீங்க வந்து என்ன தீர்வு கொண்டு வர போறீங்க, இது பேசி என்ன ஆயிர போகுதுன்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்டார்னா அவர்கிட்ட என்ன பதில் சொல்ல முடியாதுல்ல.
காங்கிரஸ் கட்சி கூட்டணியில இருக்கு, ஒரு வலுவான எதிர்கட்சியா இருக்கு. அந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பேசுறாரு, தீர்வு ஏற்படல. விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவரே அந்த பகுதிக்கு போறாரு, அதுக்கு தீர்வு ஏற்படல. கம்யூனிஸ்ட் கட்சியில் தொடர்ந்து போராடுறாங்க, ஏற்படல. திமுக நிர்வாகிகள் தொடர்ந்து போராடுறாங்க, இது முடிவு ஏற்படல. இப்ப நீங்க புதுசா வந்திருக்கீங்கல்ல, இதுக்கு தீர்வு என்ன? அவர்கள் சொன்ன அறிக்கையை நீங்களும் இங்கே வாசித்து போறதுல இது என்ன நடக்க போகுது?
பிரஸ் மீட்டை சந்திக்காதீங்கிறது இவருக்கு மேல இருந்து சொன்ன ஸ்கிரிப்ட்ல ஒண்ணுதான்.
அவருக்கு முடியாது, ஸ்கிரிப்ட் இதெல்லாம் அவரால் பதில் சொல்ல முடியாது, சந்திக்க முடியாதுங்கிற, சந்திக்க கூடாது இல்லை, சந்திக்க முடியாது.
பிரஸ் மீட்டை சந்திக்க கூடாது.
இந்த கேள்விகளை வச்சா விஜய் என்ன பதில்? நம்ம கேட்ட இதே கேள்வியை ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, என்னங்க நீங்க பேசுறது தாங்க 910 நாள் எல்லா கட்சியும் பேசுது, ஒன்னும் எந்த முடிவு வரலையே, நீங்க வந்து பேசி என்னத்த முடிவு?
அப்ப அவரே முடிவு பண்ணிட்டார், பிரஸ் மீட் வேணான்னு. பிரஸ் மீட் மட்டும் வேணாம்.
இதெல்லாம் கேட்பாங்க, போறோம்னா இதெல்லாம் கேட்பாங்க. இது எதுக்கு வம்பு? எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட், ஜான் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை பாதி மனப்பாடம் பண்ணிட்டாப்புல, அப்போ டவுட் வரப்ப படிச்சுக்கிட்டாப்புல, ரெண்டையும் படிச்சு ஏற்ற இறக்கத்தோட எங்க கை தட்டினா எங்க பாஸ் விடலாம், எங்க இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு ஒரு சம்பிரதாயமான ஒரு ஒரு விழாவை நடத்திட்டு போயிருக்காரு. இதனால எந்த தீர்வும் ஏற்படாது, அதுதான் உண்மை. எல்லா கட்சியிலும் பேசுற விஷயத்தான் நீங்களும் பேசுறீங்க, என்ன தீர்வு, ரிசல்ட் என்ன?
அந்த கேரவனை விட்டு இறங்க மாட்டாரா?
இல்லை இல்லை, எனக்கு க்ரௌடு அண்டிரும் அப்படிங்கிறப்பல க்ரௌடை மட்டும் பக்கத்துல வராலும் பார்த்துங்க, அது நமக்கு அலர்ஜி.
வடிவேலு சொல்ற மாதிரி இல்ல, ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்கும் போது அந்த மக்களோட மக்களா நிக்கணும்ல, அது ரொம்ப அடிப்படையான.
அது எனக்கு பெர்மிஷன் தரல அப்படிங்கிற
ஓ, அப்ப அது கவர்மெண்ட் தான் காரணமா?
பெர்மிஷன் எங்க கேட்டீங்க? முதல்ல நைட்டு 11 மணிக்கு எனக்கு இடத்த மாத்திரம் யார் மாத்தி கொடுப்பா? முதலில் வந்து அவர்கள் ஒரு மண்டபத்தை பிடிச்சி அந்த மண்டபத்துக்குள்ள ஆளை உட்கார வச்சு ஃபுல்லா குளிரூட்டப்பட்ட அறையில் ஃபுல்லா வந்து அதை வந்து சுத்தப்படுத்தி அவர்களுக்கு நமக்கு ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி குறைகளை கேட்குற மாதிரி தான் பிளான். சேரெல்லாம் போட்டாங்க அந்த வீனஸ் மண்டபத்துக்குள்ள சேரெல்லாம் போட்டு அந்த ஆட்களை வேனில் கூட்டு வந்து கேட்டை மூடிட்டு அந்த இதில் உள்ள உட்காந்து எப்படி பனையூர்ல எப்படி மாவட்ட கூட்டம் நடக்கிற மாதிரி ஒரு நடக்கிற மாதிரி தான் பிளான். இது நைட்டு வரைக்கும் அதான் பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க போலீஸ். திடீர்னு என்ன பண்ணாங்கன்னா அந்த ஊர் மக்கள் வந்து நீங்க எங்களை வந்து பாருங்க, நாங்கள் ஒரு 3 30 40 வண்டியில 7 கிலோமீட்டர் தாண்டி வர முடியாது அப்படின்னு அவங்களும் பெர்மிஷன் கொடுத்த பிறகு நான் வர்றேன்னு ஒத்துக்கிட்டாப்ல. வேற வழி இல்லாம நைட்டு ஃபுல்லா பஞ்சாயத்து நடக்குது. அப்புறம் வேற வழி இல்லாம போலீஸ் தரப்புல போய் நைட்டு 10 மணிக்கு மேலே போய் எனக்கு இடத்த மாற்றி கொடுன்னு கேட்டா ஆல்ரெடி அங்கே செக்யூரிட்டி ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. போராட்ட காலத்துக்கு இங்கே போறப்ப ஆல்ரெடி அது ஒரு சின்ன ஊர், அங்கே போய் இப்போ பாதுகாப்பு குறைபாடுகள் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா என்ன நடக்குங்கிறது தெரியும். ஏதாவது இவர்கள் யாருமே ப்ராப்பரான அரசியல்வாதி கிடையாது, ரசிகர்கள் தான். மாநாட்டில் என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியும். அப்படி ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் அரசாங்கம் தானே பொறுப்பு. இதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு. அதனால நீங்க ஏற்கனவே பெர்மிஷன் வாங்கின இடத்துல நடத்திட்டு போங்க அப்படின்னு சொன்ன பிறகு அந்த மக்கள் வந்து அவ்வளவு தூரம் உள்ள கூட்டு வர முடியாது, உட்கார வைக்க முடியாதுங்கிறதுனால இப்போ வேன்லேயே கடைசி நேரம் மாறுதலால வேன் கேரவேன் மேலேயே நின்றுட்டு பேசிட்டு போயிருக்காரு. இப்போ அவ்வளவுதான்.
கண்டிப்பா இன்று அவர் பேசியிருக்கிற அரசியலில் அவருடைய நிலைப்பாடிலிருந்து மாறி இருக்கிறாரா? முதலில் அவர் நிலைப்பாடு என்ன?
எது மாதிரியான அரசியலை கையில் எடுக்க போகிறார்? மக்களோடு மக்களா நிற்கிறதா, கேரவன்ல நின்றுக்கிட்டே கடைசி வரையுமான அரசியலா, நியூமராலஜி பாலிடிக்ஸா, பிரஸ் பீப்புளை சந்திக்காமலே தொடர்ந்து பண்ண போறாரா? இவருக்கு முன்னாடி இதுக்காக தொடர்ந்து 1000 நாட்கள் போராடி கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளை விட இவர் வந்துட்டு போற அந்த ஒரு மணி நேரம் கிடைக்கக்கூடிய அந்த பிம்பம், இவருக்கு வரக்கூடிய முக்கியத்துவம், இதை நம்ம எப்படி புரிந்து கொள்ளணுங்கிறத ஒரு பத்திரிகையாளராக ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.